மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். அப்படியே பார்த்துட்டு இருப்பீங்க பசுமையான வயல்வெளிகள், அப்படியே இயற்கை காட்சிகள். இன்டோர்ல இருந்து அவுடோர் வந்திருக்கோம். அதாவது சென்னையிலேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் பசுமையான ஒரு பிரதேசத்துக்கு வந்திருக்கோம். புரிஞ்சிருப்பீங்க. தஞ்சை டெல்டா மாவட்டம், அது உள்ள தஞ்சாவூர் வழியாக வந்தோம்னா அப்படியே மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். எதுக்காக இந்த ஏரியாவுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, இங்கேருந்து அப்படியே ஒரு பதினாலாயிரம் கிலோமீட்டர் தள்ளி வான்வெளி அப்படி போனோம்னா முக்கியமான ஒரு பெருநகரங்க வாஷிங்டன் டிசி. புரிஞ்சிருப்பீங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற கமலா ஹாரிஸ் அவர்கள், அவங்களுடைய பூர்வீகம் சொந்த ஊர் இங்கே நம்ம வந்திருக்கோம். அவங்களுடைய உறவுகள், அவங்க குடும்பத்துக்கு நெருக்கமானவங்க, இப்படி பலர் இங்கே இருக்காங்க. அவங்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுறாங்க. அவங்க பெயர் அறிவிக்கப்பட்ட உடனே இந்த ஊரே வந்து கொண்டாட தொடங்கிட்டாங்க. நம்முடைய மண்ணை சார்ந்த ஒருத்தங்க அமெரிக்காவில் அதிபரானாங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லோருக்குமே மகிழ்ச்சி தானே. ஸோ அந்த மகிழ்ச்சியை இந்த ஊர் மக்கள் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க, உறவுகள் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி, இந்த ஊருக்குள்ளார பயணித்து அவங்களுடைய உணர்வுகள் என்ன உள்ளிட்ட எல்லாவற்றையுமே விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சேத்த இளங்கோவன். பயணிப்போம். கமலா ஹாரிஸ் அவங்க அவங்களோட பூர்வீகம், அவங்க இருந்த அந்த வாழ்ந்த இடம், அந்த இடத்துக்கிட்ட நம்ம வந்திருக்கோம். அப்படியே பசுமாடு எல்லாமே வயல்வெளிகள் சூப்பராக இருக்கு. அவங்க பூர்வீகம், அவங்க குடும்பத்தினர், தாத்தா பாட்டி இப்படி அவங்கெல்லாம் வாழ்ந்த இடம் அப்படின்னு இந்த இடத்த காட்டுறாங்க. ஐயா ஒருத்தர் இருக்காரு.
ஐயா வணக்கம். வணக்கம். கமலா ஹாரிஸ் அவங்களுடைய பூர்வீகம் இங்க தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
இதுதானா சார்? எந்த இடம்?
இந்த இடம் தான் சார் கமலா ஹாரிஸோட அவர் தாத்தா வாழ்ந்திருக்காரு.
ஆ.
கோ பி வி கோபாலன் ஐயருங்கிறவர்.
ஆ. ஆ.
அவர் வாழ்ந்த இடம். அவர் பூர்வீகம் எல்லாமே நிறைய தலைமுறை இருந்திருக்காங்க. இங்கே இருந்துட்டு தான் அவங்க சென்னை போய் அப்படியே டெல்லி போய் அமெரிக்கா போயிருக்காங்க.
ஆ. அமெரிக்கா போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அங்கதான் இவங்க கமலா ஹாரிஸ் அவங்க பிறந்தது எல்லாமே அமெரிக்கா தான்.
ஆமாம், கமலா கமலா ஹாரிஸ் பிறந்ததெல்லாம் அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் தான்.
ஆ, இந்த, இந்த ஊர்ல வந்து அவங்களுக்கு உறவுகள் எல்லாமே இருக்காங்களா?
ஆ, அந்த தெருவே முழுவதும் வந்து அக்ரஹார தெரு தான். இந்த அக்ரஹாரம் தான் முழுசுமே.
இது, ஆ. ஆ.
இந்த அக்ரஹாரத்தில் எல்லாருமே அவங்க தூரத்துறவினர், பங்காளி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உறவினர்கள்லாம் இருக்காங்க.
ஆ. ஆ.
நிறைய பேர் இங்கே இருக்காங்க. நிறைய பேர் உங்களுடைய நிறைய பேர் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி மும்பை, சென்னை, டெல்லின்னு போயிட்டாங்க.
ஆ. ஆ.
இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பதவியிலெல்லாம் இருந்தவங்கெல்லாம் இங்கே அங்கே இருக்காங்க வெளியில்.
ஆ.
டெல்லியில் கூட சென்ட்ரலுடைய ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தவர் கூட இந்த அக்ரஹாரத்துலேருந்து போயிருந்திருக்கார்.
துளசேந்திரபுரம் அக்ரஹாரத்துல இருந்து.
துளசேந்திரபுரம் அக்ரஹாரம், பைங்காநாடு துளசேந்திரபுரம் அக்ரஹாரத்துலேருந்து தான் போயிருக்காங்க. இன்னமும் நிறைய பதவிகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க இங்கேருந்து.
அமெரிக்கால வாக்களிக்கிற
இன்னும் வந்து அமெரிக்காவிலேயே நிறைய பேர் இங்கேருந்து போயிருக்கிறாங்க.
ஓ, ஓ.
அந்த அளவுக்கு இப்போ கமலா ஹாரிஸுக்கு ஓட்டு போடுறதே இந்த அக்ரஹாரத்தை சேர்ந்தவங்களே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அப்ப அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா இங்க இருந்து ஓட்டு போட்டவங்களோட ஓட்டை வாங்கி அவங்க ஜெயி-, பூர்வீக வாக்குகள் வாங்கி அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிறீங்க.
ஜெயிப்பாங்க கண்டிப்பாக. அது ஒரு இது இருக்குது.
அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு நல்லா இது.
ம்.
அப்போ வந்து பழங்காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக நல்லா படிப்பறிவு எல்லாமே இருந்தது.
ம். ஆ.
இன்னும் கூடுதலாக இன்னமும் இன்னும் சொல்ல போனாக்க நம்ம காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிக்கு பாடம் எடுத்தவருடைய வீடு இங்கே தான், குருகுலம் இங்கே இங்கே தான் இருக்குது.
இங்கதான் இருக்கு. ஓ, வெளியில இருந்து பார்த்தோம்னா மன்னார்குடி, அதுல ஒரு சின்ன கிராம துளசேந்திரபுரங்கிற மாதிரி இருக்கு.
காற்று வேணால் பார்க்கலாம்.
ஆனா உள்ள பார்த்தோம்னா உலக அரசியலே உருவாக்கக்கூடிய அளவுல பெரிய ஆட்கள்லாம் இங்க இருக்காங்க.
பெரிய பெரிய அளவில் இருக்கிறாங்க, இருந்திருக்காங்க. இந்த அக்ரஹாரம் அந்த மாதிரி பெரிய அளவில் இருந்தது.
ஆ. ஆ.
இங்கே பள்ளிக்கூடம் எல்லாமே இருந்து எல்லாம் பண்ணுறதுனால அக்ரஹாரம் நல்லா இதாக இருந்து வளர்ந்தது.
ஓகே. இது என்ன இப்ப காலியா தான் இருக்குங்களா?
அதில் இன்னும் இப்போ அவங்க இருந்தது, அவர் கோபால ஐயர் இருந்திருக்காரு.
அப்ப வீடு இருந்தது
அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கு பிறகு வீடு டேமேஜ் ஆகி ட டெமாலிஷ் பண்ணிட்டாங்க.
இங்க பக்கத்துல இந்த காலி லேண்ட்லாம் நிறைய இருக்குங்களா?
அதோடு இருக்கு காலி லேண்ட்லாம் இருக்குது. அவங்க சொந்தக்காரங்க அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அப்புறம் அப்படியே அடுத்தடுத்து நிறைய பேர்கிட்ட மாறிடுச்சு, கொஞ்சம் இடம்லாம் மாறிடுச்சு, மாறி வந்துருச்சு.
ஓகே, ஓகே. அப்படியே அக்ரஹாரம் போயிட்டு ஊர் மக்கள்கிட்ட பேசலாமாங்க சார்?
ஊரில் எல்லாரையும் பார்க்கலாம், எல்லாருக்கும் தெரியும், விசாரிக்கலாம் சார்.
வாங்க போவோம்.
வாங்க சார்.
இங்க பார்த்தோம்னா பழமை மாறாத வீடுகள் அப்படியே இருக்கு. பசுமை நிறைந்த ஒரு ஏரியாவா இருக்கு. அஹ் இயற்கை சூழல் அப்படியே ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு காலகட்டத்திலேயே அவங்களுடைய மூதாதையர்கள் இங்க இருந்து அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அவங்களுடைய தாயார் அவங்க பெரிய ரிசர்ச் பண்ணக்கூடிய பண்ணவங்களா ஒரு முக்கியமான ஆளுமையா அவங்க இருந்திருக்காங்க. இன்னமும் கமலா ஹாரிஸ் அவங்க தன்னுடைய வேர்களை மறக்காம இருக்காங்க அப்படின்னும் இந்த ஊர் மக்கள் வந்துட்டு அஹ், தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறாங்க. இங்க அவங்களுடைய அ பண்பாடு சார்ந்த விழாக்கள், உணவு வகைகள் இந்த மாதிரியான பல விஷயங்களையும் அங்கிருந்து அவங்க இங்க அ தெரிஞ்சுப்பாங்க. ஒரு நெருக்கமான உறவு இருக்கு. அந்த கொண்டாட்டங்கள்ல வந்துட்டு ஈடுபடுவாங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்களையும் பகிர்ந்திருக்காங்க. சரி, அப்படியே நம்ம ஒவ்வொருத்தரா கேட்போம். என்ன இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கு. அவங்களோட உறவினர்னு அப்படின்ட்டு சொல்லிட்டு போறாங்க. ஐயா வணக்கம். உங்க பேருங்க?
வெங்கடகிருஷ்ணன் பேர், பாலா.
உங்க பெயரு?
ம்.
உங்க பூர்வீகமே இதுதான், துளசேந்திரபுரம் தான்.
ஆமாம், நான் இந்த தெருவில் தான் பிறந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல.
நீங்க பிறந்தீங்க.
ம்.
ஓகே. இந்த இந்த ஊரை பூர்வீகமா சேர்ந்த ஒருத்தங்க கமலா ஹாரிஸ் அவர்கள் இப்ப அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டிடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் வரவேற்கிறோம் அதை.
ஆ.
ஆமாம், பெருமையாக இருக்குது.
பெ- பெருமையா இருக்கா உங்களுக்கு? ம். ஆ, அவ- அவங்க சம்பந்தமா நீங்க கேள்விப்பட்டது ஏதாவது இருக்கா?
நான் கேள்விப்பட்டதுனாக்கா அவங்களுடைய கோபாலையர்னு அவங்க தாத்தா இருந்தாங்க.
அவங்க பூர்வீகம், அவங்க குடும்பத்தினர் பத்தி. ஆ.
அதாவது கமலா ஹாரிஸோட அம்மாவோட அப்பா அவர்.
ஆ.
அவங்க இருந்தது இந்த இடம்தான்.
ஆ, ஆ, காமிச்சாங்க இப்போ. ஆ.
அதாவது எனக்கு தெரியாது, முதியோர்கள் சொன்னது அவங்க தெரியாது.
ஆ. ஆ.
அது வந்து பழைய ஓட்டு வீடு. அது அந்த ஓட்டு வீட்டில் இருக்கும்போது நான்லாம் பிறக்கலை.
ஆ.
அப்போ நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல தான் பிறந்தேன்.
ஆ.
அப்போ இருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த கோபாலையருங்கிறது அமெரிக்கா செட்டில்டு.
ஆ.
அதுக்கப்புறம் பொண்ணு அமெரிக்கா.
ஆ.
பொண்ணு போனோடனே கமலா ஹாரிஸும் அங்கே செட்டில் ஆகிட்டு.
அங்க. ஆ, ஆ.
அதான் ம் கருப்பு, அவங்க வந்து அந்த கருப்பு இனத்தோடு சேர்ந்தாங்க.
ஆ.
அப்படி அதுதான்
ஆ, ஓகே, ஓகே, ஓகே. இப்ப அவங்க அங்க இருந்து இந்த ஊரோட ஏதாவது தொடர்புல இருக்காங்களா?
தொடர்புன்னா ஐயனார் கோயில், தர்மசாஸ்தா கோயில்.
அவங்க கோயில்.
ஆமாம், அங்கே கல்வெட்டில் வந்து அவங்க பணம் கொடுக்குறாங்க.
ஆ.
அவங்க அவங்க பெரியம்மாவோ சின்னம்மாவோ கொடுத்துருக்காங்க.
ஓஹோஹோ.
ம் அந்த ஒரு இது இருக்குது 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 இருக்குது.
அந்த ஒரு உறவு இருக்கு இன்னமும், வேர்களை மறக்காம இருக்காங்க.
இல்லை இல்லை இருக்குது இருக்குது. ம் இந்த தர்மசாஸ்தாக்கு கோயிலுக்குலாம் வந்திருக்காங்க அவங்க சின்னம்மாவோ பெரியம்மாவோ.
அப்ப ஓகே, ஓகே. ரொம்ப நன்றி. வாங்க.
ஆ right right.
இது என்ன இடம் இது?
சார் இது வந்து இந்த அக்ரஹாரத்தில் உள்ள ஐயர்கள் எல்லாமே வெளியில் இருக்காங்க.
ஆ. ஆ.
டெல்லி, மும்பை, சென்னை, இது மாதிரி வெளிநாடு, வெளி வெளிநாடு அமெரிக்கா போன்ற வெளிநாட்டிலையும் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வருடத்திற்கு ஒரு முறை வைகாசி விசாகம் திருவிழா நடக்கும். அவங்களுடைய குலதெய்வமாக தர்மசாஸ்தா இருக்குது.
ஆ. ஆ.
இப்போ கமலா ஹாரிஸ் சொல்கிறோமே, அவங்களுடைய குலதெய்வமும் தர்மசாஸ்தா தான்.
ஆ.
அந்த குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுறதுக்காக அந்த வைகாசி விசாகத்துக்கு எல்லாரும் வந்து மூணு நாள் தங்குவாங்க.
ஆ.
தங்குற பொழுது அவங்க வந்து தங்குறதுக்காக அனைத்து பேருக்காகவும் இந்த கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சுருக்காங்க.
ஓ, அவங்களுடைய இதுல இவங்க கமலா ஹாரிஸ் அவங்களுடைய குடும்பத்தினரும் பங்கு இருக்குது.
வந்து ஆமாம், யாராவது வருவாங்க, வந்துட்டு போவாங்க.
வருவாங்க, வருவாங்க.
அது மாதிரி வந்துட்டு போகிறது தான் இதை கட்டி வச்சுருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
அந்த இதுங்க?
அந்த இடம் வந்து காஞ்சி பெரியவர், அவர் பெரியவர் இருந்தார்ல சந்திரசேகர சரஸ்வதி சுவாமி, அவருக்குடைய மகான் குருவாக இருந்தவர் கணபதி சாஸ்திரிகள்னு.
ஆ. ஆ. ஆ.
அவர் இங்கே தான் வாழ்ந்திருக்காரு.
இங்கதான். ம்.
இங்கே தான் வாழ்ந்து இங்கே தான் அவருக்கு அந்த ப ப பயிற்சி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்தது.
அவர் சுவாமிகளுக்கு கொடுத்த இடம் அது.
ம்.
அதனால் இந்த அக்ரஹாரம் வந்து ரொம்ப இதாக முக்கியமான ஒன்று.
முக்கியமான ஒரு இடம் தான்.
சங்கராச்சாரியார் இங்கே வர்றப்பெல்லாம் இங்கே வந்துட்டு போவார்.
ஓ!
அவரும் வந்தார். அதுக்கு பிறகு இருந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் எல்லாருமே இங்கே வந்துட்டு போயிடுவாங்க.
ஆ. வந்திருப்பாங்க.
அது மாதிரி குருவுக்கு அவங்க எல்லாருக்குமே அவர் தானே குரு. சந்திரசேகர சரஸ்வதி பெரிய காஞ்சி,
இந்த ஏரியாவில இருந்து ஆன்மீகத்துல ஒருத்தங்க முக்கியமா இருக்காங்க.
ஆமாம், காஞ்சி மடத்தில் அரசு இருக்காங்க இருக்காங்க.
இப்ப அரசியல்ல முக்கியமா கமலா ஹாரிஸ் அவங்க இடம் பெற போறாங்க. அமெரிக்க தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய வாக்களிப்பு இதெல்லாம் கடந்து தொலைக்காட்சி விவாதம், அந்த விவாதம் ரொம்ப முக்கியமானது. இப்ப சமீபத்துல தான் அந்த விவாதம் நடந்து முடிஞ்சது. அந்த விவாதத்துல எக்கச்சக்கமாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க கமலா ஹாரிஸ். அந்த விவாதத்துல நிறைய விஷயங்கள் உண்மைக்கு மாறாகலாம் டொனால்ட் ட்ரம்ப் பேசினாரு. அதாவது அது அவருடைய உளறல் அப்படின்னும் பத்திரிகைகள் விமர்சனம் பண்ணாங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்து, பக்கத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருந்து வரக்கூடியவங்க இங்க பூனைகளை நாய்கள்லாம் அடிச்சு திங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அவர் பேசிட்டு போறாரு. அப்படிலாம் இல்லை அப்படின்னு பதில்லாம் கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த விவாதத்துல கமலா ஹாரிஸ் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா அதுக்கப்புறம் பா அதாவது எக்கச்சக்கமான டாலர்கள் அவங்களுக்கு வந்துட்டு குவிஞ்சது கமலா ஹாரிஸ் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய பரப்புரைக்கு ஹெல்ப் ஆகட்டும் அப்படின்னு மக்கள் கொடுத்துருக்காங்க. இதுவே அவங்களுடைய விவாதம் வெற்றி அடைஞ்சதுக்கான ஒரு சின்ன சாட்சி. சரி, அடுத்து அமெரிக்காவுடைய தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னா, வெறும் இந்த விஷயங்கள் மட்டுமே ஒரு அதிபரை தேர்வு செஞ்சிடாது. அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கு. அதுல பெரும்பான்மையான மாநிலங்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள் அதிபராக தேர்வாவாங்க. பெரும்பான்மை மாநிலங்கள்ல பெற்றிருக்கக்கூடிய தேர்ந்தெடுப்போர் அவை, எலக்டோரல் காலேஜ், அதுல வந்து வெல்ல வேண்டும்ங்க. இந்த தேர்ந்தெடுப்போர் அவை உறுப்பினர்கள் தான் தேர்தல் முடிஞ்ச பிறகு அமெரிக்க அதிபரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வகையில அமெரிக்க அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது ஒரு இன்டைரக்ட் மறைமுகமான ஒரு தேர்தல் தாங்க. அவையில மொத்தம் ஐநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்கள்ங்க. இதுல கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது உறுப்பினர்களை வெற்றி பெறக்கூடியவர்கள், அவங்களுடைய ஆதரவை பெறக்கூடியவர்கள் அமெரிக்காவில் அதிபராக தேர்வாவாங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய எலெக்ஷன் மெத்தேடு. ட்ரம்ப் அவரை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் அரசியல், மண் சார்ந்த அரசியல் அப்படிங்கிற மாதிரியான அமெரிக்காவுடைய வளம், அமெரிக்காவுடைய எல்லா விதமான செல்வங்கள் எல்லாமே அமெரிக்காவை சார்ந்தவங்களுக்கு தான் சேரணும் அப்படிங்கிற ரீதியில அவர் ஒரு வகையில வலதுசாரி கண்ணோட்டத்துல தன்னுடைய பரப்புரையை முன்வைக்கிறாரு. அதே நேரத்துல கமலா ஹாரிஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆஹ் அவங்க வெற்றி அடைஞ்சாங்கன்னா சர்வதேச அளவுல இன்னும் கூடுதலான ஒரு நல்லுறவு ஏற்படும். குறிப்பா இந்தியாவுக்கும், அவங்க இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவங்களா இருக்கிறதால இந்தியாவுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கலாம், அமெரிக்கா இந்தியாவுடைய உறவு இன்னும் வலுப்படும் அப்படின்னும், தெற்காசிய நாடுகள் எல்லாமே கூடுதலாக பலம் பெறும் அப்படின்னும் இன்னொரு பார்வை முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான, அதே போல அமெரிக்கா எந்த அளவுக்கு மற்ற நாடுகளோட உறவு வச்சிருக்கோ எல்லோருக்குமான ஒரு ஆட்சியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் பரப்புரையில முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ களம் ரொம்பவே டஃப்பாக இருந்துட்டு இருக்கு.
இங்க இன்னொருத்தருடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்க பேருங்க சார்?
என் பேர் முரளி.
முரளி. உங்களுக்கு இதே ஊர் தானே, துளசேந்திரபுரம் அக்ரஹாரம்?
இல்லை, இது எங்கள் கிராண்ட்ஃபாதரோட பிளேஸு.
ஆ
நடுவில் நாங்கள் எல்லோரும் சென்னை வந்துட்டோம்.
ஆ
திருப்பி ரீஷிஃப்ட் பண்ணி இங்கே வந்து வீடு கட்டிட்டு இங்கே டெம்பரரியாக வந்து வந்து போயிட்டுருக்கோம்.
வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. இங்க இந்த பூர்வீகத்தை சேர்ந்தவங்க, இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க கமலா ஹாரிஸ் இன்னைக்கு அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுறாங்க. முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அப்படின்லாம் செய்திகள் பார்க்குறோம். இந்த ஊரை சேர்ந்தவங்க, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கிராமத்தை சார்ந்த, இந்த மண்ணை சார்ந்த உங்களுக்கு இந்த விஷயம்லாம் பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து பிரசிடெண்ட்டோட எலெக்ஷனுக்கு நிற்கிறது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. அதுவும் ஏற்கனவே ஆரிஜின் வந்து தமிழ் பீப்புள்னு சொல்கிறாங்க.
ம்
பட்டு அதனால் வந்து we are happy about it.
அதிபராக வந்து நம்ம இந்தியாவுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கலாம் அப்படின்னு.
விஷயங்களும் இருக்கலாம் இருக்கலாம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இங்க பார்த்தோம்னா அவங்களுடைய வாழ்ந்த இந்த பூர்வீக ஏரியாக்கள், ஏரியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோயில்கிட்ட இருக்கும். ஸ்ரீதேவி சமேத வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயில், பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த ஒரு கோயில் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப்ப கமலா ஹாரிஸ் அவங்களுடைய பூர்வீக கோயில், அவங்க குடும்பத்துடைய பூர்வீக கோயில், குலதெய்வ கோயில், அந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
துளசேந்திரபுரம் இந்த ஊரை சார்ந்தவங்க கமலா ஹாரிஸ் அவங்க அங்க அமெரிக்க அதிபர் தேர்தல் அதுல வந்து போட்டிடுறாங்க.
ம் ம்
இந்த ஊருக்கா, இந்த ஊரை சார்ந்தவரா உங்களுக்கு அதை எப்படி பாக்குறீங்க?
அடைஞ்சாங்கன்னா இந்தியன் ஒருத்தர் வெற்றி அடைகிறதுங்கிற பார்ட் இந்தியன் வெற்றி அடைகிறாங்கிற சந்தோஷம் தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ஆ அவங்களுடைய பூர்வீக கோயில், குலதெய்வம், அதற்கு நிறைய கல்வெட்டெல்லாம், அதாவது நிதி கொடுத்துருக்காங்க, நன்கொடை கொடுத்துருக்காங்க, அதெல்லாமே கல்வெட்டுல இருக்கு. இந்த கோயிலுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் இருக்கிற உறவை கோயிலுடைய அர்ச்சகர் அவர் வந்து தெரிவிக்கிறாரு. உங்க பேர் சொன்னீங்க?
செந்தில்குமார் என் பேர்.
செந்தில். ஆ, முன்ன சொன்னீங்க.
நாங்கள் பரம்பரையாக பூஜை பண்ணிட்டு வரோம் இந்த கோயிலில்.
நீங்க இங்க கமலா ஹாரிஸ் அவங்களுடைய குடும்பத்தினர் இங்க நன்கொடை கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க.
எங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
இந்த அவங்க சித்தி கொடுத்துருக்காங்க. அவங்க பேரில் அவங்க சித்தி கொடுத்துருக்காங்க.
ஓ, ஐயாயிரம்.
ஐயாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாலில் கும்பாபிஷேகத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க ஆ
அவங்க சித்தி வந்து அப்பப்போ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுவாங்க, சாமிக்கு ப்ரே பண்ணுவாங்க.
ஓ ஆ
அதனால தான் இந்த சுவாமி வந்து அவங்கள நல்லா வளர்ச்சியாக வச்சுருக்காங்க.
ஓ, இந்த சாமியோட மகிமை என்ன அது?
இந்த மகிமை வந்து சாமியோட மகிமை வந்து என்ன வேண்டுனாமோ அதை அப்படியே கொடுப்பார்.
ஆ ஆ
நம்ம என்ன ப்ரே பண்ணிக்கிறோமோ மனசார ப்ரே பண்ணிக்கிட்டோம்னா உடனே நடக்கும்.
ம். இப்ப இவங்க இந்த அதிபர் தேர்தல்ல நின்னதுக்கு அப்புறம் அவங்களோட சித்தி இந்த கோயிலுக்கு ஏதாவது வந்தாங்களா?
ஆ ஆ வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
ஆ ஜெயிச்சுட்டு ஒரு தடவை வந்து இங்கே அன்னதானம் பண்ணாங்க.
ஆ. ஆ.
சாமிக்கு அபிஷேக அர்ச்சனை பண்ணாங்க.
ஆ.
எல்லாருக்கும் இந்த இந்த இது காலண்டரை என்னமோ ஒன்று கொடுத்தாங்க, டைரியோ.
இல்ல இப்ப ம- முன்ன ஜெயிச்சது இல்ல, இப்ப மறுபடியும் ஒரு பெரிய தேர்தல்ல நிக்கிறாங்க.
ம் பெருதல் நிற்கிறாங்க.
இப்ப இப்ப ஏது வந்தா?
அவங்க தான் வருவாங்கன்னு நாங்கள்லாம் சொல்கிறோம்.
ஆ ஆ.
ஆ
சாமிகிட்ட வேண்டிட்டீங்க.
ஆமாம், வேண்டிக்கிட்டோம். அவருங்க தான் வருவாங்க, உறுதியாக சொல்கிறேன்.
எப்படி சொல்றீங்க? ஆ.
பகவான் அனுக்கிரகம் பண்ணுவார்.
ஆ.
ஆ நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு. சரி, வந்தா நீங்க உங்க ஊருக்கு அமெரிக்கா அதிபரா உங்க ஊருக்கு என்ன கேட்பீங்க?
ஆ
என்ன?
பெருமையாக தான் இருக்குது.
ஆ.
நாங்கள் எதையும் இங்கே அவங்கள்ட்ட எதிர்பார்க்கல.
ஆ.
எங்களுக்கு பெருமையை சேர்க்குறாங்க, இந்த ஊரோட பெருமையை சேர்க்குறாங்க, ஊருக்கு பெருமையை சேர்க்குறாங்க.
ம்.
அது ஒன்று பத்தாதா?
ஓகே.
ம்
இந்த சாமி வந்து எல்லா சமூகத்துக்கும் சார்ந்த கடவுளா? என்ன
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் ச பொதுவான கடவுள்.
கடவுள்.
ஆ.
தம்பி உங்க பேரு?
அஸ்வின்.
என்ன படிக்கிறீங்க?
நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
இன்ஜினியரிங்.
ஆ.
நீங்க?
நாங்களும் engineering, computer science engineering.
ஆ, எந்த காலேஜ்?
A R G.
இங்க தானா?
ஆ.
ஓகே.
நான் கோயம்புத்தூரில் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ்.
அங்க படிங்க. ஆனா ஊர் இது.
ஆ ஆ ஊர் இது.
ஆ, இந்த ஊரை சார்ந்தவங்க, அவங்க பூர்வீகம் இங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கமலா ஹாரிஸ் அவங்க இப்ப அமெரிக்கா அதிபர் தேர்தலில் போட்டியிடுறாங்க. உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டீங்களா? எப்படி இருக்கு?
ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆ.
ம். ஆ.
இனி இனிமேல் ஏதாவதுன்னா நீங்க லோக்கல்ல எல்லாம் கேட்கணும்னு தேவையில்ல, டைரக்டாவே அமெரிக்க அதிபர்கிட்டே கேட்டுடலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கேட்டுடலாம்.
ஜெயிச்சிடலாமா? ஜெயிச்சிருவாங்களா அவங்க?
ஆ, ஜெயிச்சிருவாங்க, கன்ஃபார்ம் ஜெயிச்சிருவாங்க.
நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது.
சரி, உங்க ஊருக்குன்னா வந்தா என்ன வேணும்னு எதிர்பார்ப்பீங்க? ஒரு முக்கியமான உலகத்துல மிக முக்கியமான ஒரு நாட்டுடைய அதிபரானா?
ஆ ஆ.
இல்ல இங்க இருக்கவங்களே ஓகேவா?
ம் ம்.
இந்த கோயிலுக்கு செய்யலாம், ட்ரஸ்ட்டு மாதிரி.
ஆ.
இங்கே உள்ள ஏழை மக்களுக்கு செய்யலாம்.
ஆ.
இந்த மாதிரி செய்யலாம் நல்லா.
வறுமை ஒழிக்கணும்.
ஆ, பெருமை, ஊருக்கு பெருமை தானே.
சரி,
அவங்க ஜெயிச்சு வந்தால் எங்கள் ஊருக்கு பெருமைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அது ஊருக்கு பெருமை, அவ்வளவுதான்.
எங்கள் ஊருக்கு பெருமை, அவங்க நல்லா வந்து செய்யணும்னு எங்களுக்கும் ஆசை. இந்த இந்த பக்கம் வரணும்னு ஆசை.
ம். அது அமெரிக்க அதிபரே எங்க ஊரை சேர்ந்தவங்கப்பா,
எங்கள் ஆமாம், எங்கள் ஊரை சேர்ந்தவங்கள, அதனால எங்களுக்கு ஒரு கெத்து தான், ஒரு நல்ல சந்தோஷந்தான்.
அது ஒரு கெ- கெத்து தான். ஓப்பா, அமெரிக்க அதிபர் எங்க மன்னார்குடியை சார்ந்தவங்க அப்படின்ட்டுருவீங்க, அந்த பெருமை இல்லையா?
ம் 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 ஆமாம்.
சரி சரி. பெண், ஒரு பெண்ணா ஒருத்தவங்க இந்த அளவுக்கு உலக அரசியலை முக்கியமா பாக்குறாங்க.
ம்.
ஒரு பெண், பெண்ணா சாதாரணம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு உலகத்துல மிக முக்கியமான ஒரு நாடு, உலகை ஆளக்கூடிய ஆ, நாடுன்னா அமெரிக்கா அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நாட்டோட அதிபரா அவங்க வராங்க, வந்தா உங்களுக்கு பெருமையா?
கண்டிப்பாக எங்களுக்கு பெருமை. அது இந்த ஊர்லேருந்து, இந்த பூர்வீகத்துலேருந்து, இந்த ஊர் இந்த பூர்வீகத்துலேருந்து வந்ததுனால இன்னும் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம்.
அதை நாங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடுறோம் தான்.
அப்படியே விடு.
ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள், மாணவர்கள், அப்புறம் முதியவர்கள், இப்படி யார் எடுத்துக்கிட்டாலுமே கமலா ஹாரிஸ் அப்படின்னு சொன்னாலும் அவங்க இப்பயே ஜெயிச்சுட்டாங்க, அவங்க அதிபர் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அந்த மன உணர்வை வெளிப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. வரணுங்கிற அந்த அந்த வேட்கை, அந்த ஒரு வந்தே தீரணும்பா அப்படிங்கிற அந்த ஃபீலை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அனைத்து சமுதாயத்தினரும் பலதரப்பட்ட மக்களுடைய விருப்பமாகவும் அது இருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. அம்மா, உங்க பேர் என்னம்மா?
பேர் அஞ்சம்மா.
அஞ்சம்மா. இதே ஊர் தானா?
ம், இதே ஊர் தான்.
உங்க ஊரை சார்ந்த ஒரு அம்மா அங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்க தேர்தல்ல, அமெரிக்கா தேர்தல்லையே.
ஆ ஆ நாங்கள் வந்து எங்களுக்கு உதவி நல்லா செய்யுங்க.
தெரியும்.
எங்களுக்கு என்ன வேணுமோ ஆஸ்பத்திரியெல்லாம் கட்டி கொடுக்கணும்.
ஆ
எங்களுக்கு உதவி செய்யுங்க நல்லா. எங்கள் ஊர் நல்லா இருக்கணும்.
ஆ
நல்ல மாரி செய்யணும்.
அமெரிக்கா அதிபர்கிட்டே கேட்க போறீங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றி.
சரி.
ரொம்ப நன்றி. துளசேந்திரபுரம் பைங்காநாடு பொதுமக்கள் எல்லோருமே நம்ம வந்திருக்கோம் அப்படின்ன உடனே, இந்த கமலா ஹாரிஸ் அவங்களுடைய செய்தி அப்படின்ன உடனே எல்லாருமே அவங்களே திரண்டு வந்து உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல போறோம், நாங்க பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம் எல்லாரும்.
உங்க ஊரை சேர்ந்த பூர்வீகமா கொண்டவங்க கமலா ஹாரிஸ் அவங்க இப்ப அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டிடுறாங்க.
சரிங்க.
ஊர் மக்களா நீங்க என்ன பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
சந்தோஷப்படுறோம், பெருமைப்படுறோம்.
ஆ
ஒரு வல்லரசு நாட்டில் துணை ஜனாதிபதி இருந்துட்டு இப்போ ஜனாதிபதியாக நவம்பர் அஞ்சாம் தேதி தேர்தல் நடக்குது.
ஆ
ஜனாதிபதி ஆகிடுவாங்க, ஆக போகிறாங்க.
ஆ ஆ
ஆகிட்டாங்கன்னா துளசேந்திர கிராமம் பைங்காநாடு கிராமத்துக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கும் பெருமை, இந்தியாவுக்கும் பெருமை.
ஆ ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அம்மா கமலா ஹாரிஸ் அம்மா அவர்கள் தர்மசாஸ்தா கோயில் இங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. கல்வெட்டில் இருக்குது. மற்றபடி அவங்க வந்து நம்ம ஊருக்கு நல்லதை செய்யணும், நல்லதை செய்யணும், அமெரிக்க ஜனாதிபதியை ஜெயிக்கணும்.
ஆ
துளசேந்திரபுரம் பைங்காநாடு கிராமத்து சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ சரி, நீங்க?
எங்கள் கிராமத்துக்கு அவங்க வந்து நிறைய உதவி பண்ணணும்.
ஆ
இன்னும் ப பண்ண காத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க தேர்தலில் ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு பொது மருத்துவமனை ஒன்று வேணும்.
ஆ
ஏன்னா மக்கள்லாம் ரொம்ப அவதிப்படுறாங்க. நாங்கள் பத்து கிலோமீட்டருக்கு அந்த தான் போகணும். ஒரு அவசரம் அப்படின்னாக்கா பத்து கிலோமீட்டர் அந்த தான் போகணும்.
ஆ ஆ ஆ ஆ
எங்களுக்கு மருத்துவமனை ஒன்று வேணும். அதை அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு செஞ்சாலும் ஒன்றும் இல்லை. ஏன்னா தேர்தலில் வெற்றி பெறணும்.
ஆ ஓகே. ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா எங்களுக்கு தான் பெருமை, அது பெருமையாக இருக்கும்.
ஆ
ஏன்னா அவங்க வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
ஆமாங்க ஐயா, நீங்க?
சொல்லுங்க.
கமலா ஹாரிஸ் அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த ஊருக்கு விவசாயம் சார்ந்த தொழிற்சாலை ஒன்று வேண்டும்.
ஆ
அவசியம் அந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
சரி, இப்ப இப்பெல்லாம் வந்து உங்க ஊரை சேர்ந்தவங்க அமெரிக்கா தேர்தலை போட்டிடுறாங்கன்ன உடனே ஊர் மக்கள் சார்பா இப்பயே கோரிக்கைகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், அப்புறம் அப்புறம் ஒரு வல்லரசு நாட்டில் ஜெயிச்சு வர்றாங்கங்கிற போது அப்புறம் நாங்கள் கீழே இருக்க ஏழை எளிய விவசாயிகள் நாங்கள் அந்த கோரிக்கை வச்சு தானே ஆகணும்.
ஆ. எதுனாலும் நாங்க இனிமேல் அமெரிக்காவுக்கே ஓலை அனுப்பிட்டோம், மெயில் அனுப்பிட்டோம், எங்களுக்கு இது வேணும்னு கேட்டுருவீங்க.
அது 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 எப்படி சொல்ல முடியும்?
அந்த ஆ ஆ இல்ல அந்த அளவுக்கு உரிமையோட கேட்பீங்கன்னு சொல்றேன்.
ஆ கேட்போம், அந்த மாதிரி உரிமையோட கேட்போம் நாங்கள்.
ஆ.
எங்கள் பூமியில் பிறந்தாங்கன்னு சொல்லுங்கள்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இங்க இருந்து?
இங்கேருந்து அவங்க வந்து வெற்றி பெறணும், அதிக வாக்கில் வெற்றி பெறணும்.
வெற்றி பெறணும்.
ஆ.
அவங்க வெற்றி பெற்று இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் துளசேந்திரபுரம் பங்காநாடு ரெண்டு கிராமத்துக்கும் சந்து பொந்து எல்லாத்துக்கும் நல்ல விதமாக செப்பனிட்டு கொடுத்து கிராமத்தை ஒரு பெரிய கிராமம் ஆக்கி கொடுக்கணுங்கிற எங்களுடைய கோரிக்கை.
ஓகே, வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
அம்மா வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நம்ம நம்முடைய இணைய தொலைக்காட்சி சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சி வந்து அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியுது. நம்ம இவ்வளோ நேரம் மன்னார்குடி துளசேந்திரபுரம் இந்த கிராமத்துல வலம் வந்தோம். ஆஹ் கமலா ஹாரிஸ் அவர்களுடைய பூர்வீக கிராமம் இது. இது துளசேந்திரபுரம் அப்படின்னு இப்போ அடையாளப்பட்டாலும் தொன்மையான பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா பைங்கா நாடு. சுதந்திரத்துக்கு முன்னாடிலாம் பைங்கா நாடு அப்படின்னு சொன்னாதான் எல்லோருக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தங்களுடைய வேர்களை மறக்காத ஒரு மக்களா இங்க இருக்காங்க. இதே மன்னார்குடியை சார்ந்தவர் தான் தொழில்துறை அமைச்சரான திரு டிஆர்பி ராஜா. அவர்கிட்டயே தங்களுடைய எதிர்பார்ப்பை, இப்ப யூஎஸ்ஏ அமெரிக்காலாம் போனாங்க இல்லையா, முதலமைச்சர் போனார் இல்லையா, ஸோ அவங்களும் கமலா ஹாரிஸும் அதிபர் ஆகிட்டாங்கன்னா இன்னும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போட்டாங்க இல்லையா, இன்னும் நெருக்கமான தோழமை வெளிப்படும். அதன் மூலமாக மண் சார்ந்தும் மன்னார்குடிக்கான நன்மைகளையும் நிறைய பெற்றுட்டு வரலாம் அப்படின்னும் பலரும் மக்கள் எது தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியதையும் பார்க்க முடிஞ்சது. இப்பவே அமெரிக்க அதிபர் கமலா ஹாரிஸ் வாழ்க அப்படின்னு சொல்ற அந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. எக்கச்சக்கமான பெருமை மக்களுக்கு வெளிப்பட்டிருக்கு. ஒரு இரவு நேரம் ஆயிடுச்சு நம்ம இங்க பயணிச்சு. இந்த இருளை நீக்கக்கூடிய ஒரு ஒளியாக நிச்சயமாக அவங்களும் இருப்பாங்க அப்படின்னு தங்களுடைய அன்பையும் தங்களுடைய எதிர்பார்ப்பையும் துளசேந்திரபுரம் பைங்கா நாடு மக்கள் வெளிப்படுத்தியதை நம்மளால உணர முடிஞ்சது. எல்லோரும் சேர்ந்து உயர்றப்ப சமூகமும் உயரும், ஒட்டுமொத்தமான சர்வதேசமும் உயரும். அந்த கோரிக்கையை தான் அவங்க அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற கமலா ஹாரிஸ்க்கும் முன் வச்சிருக்காங்க. பார்ப்போம் முடிவு எப்படி வருதுன்னு. மற்றபடி இதே போன்ற களத்துக்கு போயிட்டு மக்களுடைய உணர்வுகளை சேகரிக்கக்கூடிய காணொலிகளை பார்க்க விகடன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம காணொலிகளை எல்லோருக்கும் பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய உணர்வுகளை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.